அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கான வசனங்களை வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். الذين هم على صلاتهم دائمون والذين في أموالهم حق معلوم. 23வது வசனம். அல்லதீன லாம்ல ஷத்தா இருக்குல்ல, அழுத்தம் கொடுத்து ஓதணும். இதில் யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் வந்திருக்கு. இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. இந்த இடத்துல லாம்ல அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சுவாத் வல்லினை எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். லாம் அலீஃப் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா தால் இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்திடக்கூடாது. ஒரே வார்த்தையிலேயே மத்தை தொடர்ந்து ஹம்சா வந்திருக்கு. ஸோ இது மத்துல் முத்தசில், ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல வாவ் மத்தா இருக்கிறனால இது மத்துல் ஆரிது, 2 or 4 or 6 counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். 24th ஆயா. வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம். லாம் ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா. இங்கே ஒரே வார்த்தையிலே ஹம்சா வந்துருச்சு, இங்கே அடுத்த வார்த்தை. ஸோ என்ன டிஃப்ரென்ஸ்? மத்து முத்தசில், மத்து முன்ஃபசில். ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம், இங்கே நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அம் வ வாவில் அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹ இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தன்வீனுக்கு அப்புறமா மீம் இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். அகெயின் இங்கேயும் என்ன மத்துல் ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். மதுல் ஆரிதை பொறுத்த வரைக்கும் முந்தைய வசனங்களையும் மதுல் ஆரித் ட்ராவல் ஆகுது. ஸோ ஒரே மாதிரியான கவுண்டிங் 2 not 2, 4 not 4, 6 not 6 கொடுத்து ஓதணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன் வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம். அல்ஹம்துலில்லாஹ்.